கருப்பு, நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த கருப்பு படத்தின் டீசர் வெளிவந்துருச்சு. நடிப்பின் நாயகன் suriya, rj balaji அப்படிங்கிற ஒரு ஃப்ரெஷ் காம்பினேஷன். இதனாலேயே அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ இந்த டீசர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போல ஆடியன்ஸ்க்கு rj balaji என்னடா பண்ணிருக்க போறாரு அப்படிலாம் நினைச்சாங்க. ஆனா ஒரு மாஸ் ஆக்ஷன் படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது ஒரு விருந்தா இந்த டீசர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா shot by shot, frame by frame, full and full வந்து மாஸ் ஆக்ஷன் தெரிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூர்யாவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆறு வேல் சிங்கம் இந்த டைப் கமர்ஷியல் suriya வந்து இப்ப சமீப காலமா பார்க்க முடியறது இல்ல. அதை வந்து rj balaji தீர்த்து வைப்பாரா அப்படின்னு நூறு சதவீதம் அதை அழகா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு rj balaji. ஏன்னா டைட்டில் டீசர் ஆகட்டும் வேற எந்த டீசர் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து இவ்வளவு ஃபுல் ஃபிளட்ஜ் ஆக்ஷன் படமா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த டீசரை பார்க்கும்போது மனுஷன் பின்னி பெரல் எடுத்திருக்காரு. அதுவும் suriya இவ்வளவு மேன்லியா, அது முறுக்கு மீச, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா கம்பீரமா மாசா இருக்காரு. எதற்கும் துணிந்தவன்ல கூட இருந்தாலும் கூட அதுல கொஞ்சம் டயர்டு இருந்துச்சு அவர் ஃபேஸ்ல. ஆனா இதுல பாத்தீங்கன்னா அதே உற்சாகம், கம்பீரம், ஒரு வெறித்தனம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த டீசர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு க்ரௌடு. கதையை பார்த்தா தெரியுது ஒரு லாயரா வர்றாரு. அதே சமயத்துல கருப்பு சாமியாவும் இவர் தான் இருக்காரு அப்படின்னு கருப்பு சட்டை, கருப்பு வே கருப்பு வேட்டி போட்டுக்கிட்டு ரொம்ப அதக்கலமா சாங்ஸ், கிட்டத்தட்ட ஆயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்டோட வந்து சாங்ஸ் ஆடுறாரு. கிட்டத்தட்ட மெர்சல்ல ஆள போறான் தமிழன் என்ன மாதிரி ஒரு வைப்பு கொடுத்துச்சோ அதே மாதிரியான ஒரு வைப்பு வந்து இந்த டீசர்ல இருக்கு, அந்த சாங்ல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாயரா வர்றாரு. அந்த டயலாக் என் பேரு சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படிங்கும்போது வேற லெவல் மாஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு அரசியல்வாதியை பார்த்து சொல்றாரு. அரசியல்வாதியோட ஃபேஸை காட்டுறதுல பேக் சைடுல இருந்தா காட்டுறாங்க. அது யாரு என்ன அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும், யார் வில்லன் நடிச்சிருக்காங்கன்னு. அதான் இன்னொரு வீடியோவில் பேசுவோம். ஸோ ஓவராலாக இந்த டீசர் வந்து பத்திட்டு எரியுது அப்படின்னு தான் சொல்லணும். பின்னி பெரல் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் லாயர், இன்னொரு பக்கம் கருப்புசாமி, ரெண்டுமே ஒருத்தர் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாமே கிளியராக தெரியுது. ஸோ suriya ரசிகர்களுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு முழுக்க முழுக்க ஒரு விருந்து, கமர்ஷியல் விருந்து, மாஸ் ஆக்ஷன் கமர்ஷியல் விருந்துன்னே சொல்லலாம் இந்த கருப்பு. ஸோ நீங்கள் இந்த கருப்பு டீசரை பார்த்துட்டீங்களா? எப்படியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, suriya ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு வைபை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு கிளியராக ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இது வந்து சாதாரண படம் கிடையாது. சாதாரண நாளில் ரிலீஸ் ஆனால் அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் ஃபெஸ்டிவலுக்கான படம் அப்படிங்கிறது அந்த டீசரை பார்க்கும்போது தெரியுது. ஸோ நிச்சயமா இது ஒரு பொங்கல் பண்டிகைக்கோ தீபாவளி பண்டிகைக்கோ தான் வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. அவங்க ஏற்கனவே அறிவித்த மாதிரி தீபாவளிக்கு தான் அந்த கருப்பு வரப்போகுது. ஸோ டீசரை பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் தீபாவளி ஹிட்டு. தீபாவளிக்கு இந்த படம் தான் பிளாக் பஸ்டர், தீபாவளி வின்னர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க சூர்யாவும் ஆர்ஜே பாலாஜியும். ஸோ நீங்கள் இந்த டீசரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.